ஊழியம் செய்ய எனக்கு ஒரு அழைப்பு இருக்கிறதா அப்படிங்கிறத நான் எப்படி தெரிந்து கொள்ள முடியும்? இன்றைய காலகட்டத்துல அழைப்பு என்பது என்ன? சில சபை விசுவாச பிள்ளைகள் என்ன நம்புறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, தனிப்பட்ட முறையில அழைப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது, நிலைமையை அறிந்து நாம் அதற்காக ஆயத்தமாகி அதை நாம் செய்து கொள்ள வேண்டும் என்று நம்பக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். சிலர் என்ன நம்புறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆதி திருச்சபையை போலவே அப்படியே நேரடியா தேவன் அப்படி எல்லோரையும் அழைக்கிறார் என்ற அந்த அர்த்தத்திலும் இருக்கிறது உண்டு. ஆனால் நாம என்ன நம்புறோங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தேவன் அழைக்கிறார், அதற்காக வரங்களையும் தருகிறார். வரங்களை இரண்டாய் பிரிக்க முடியும்: அடையாள வரங்கள், போதக வரங்கள். இந்த அடையாள அற்புத வரங்களை தேவன் ஆதி திருச்சபையிலேயே பல இடங்களிலே அவர் செயல்படுத்தவில்லை. அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையிலே அடையாள வரங்கள் செயல்பட்டன, ஆனால் எல்லா நாளும் என்ன பண்ணல, செயல்படவில்லை. அதனால அது தேவனுடைய சித்தத்தின்படி நடக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. நீங்களும் நானும் நினைத்த நேரத்தில் அடையாள அற்புத வரங்களை செயல்முறைப்படுத்த முடியாது. ஆனால் போதக வரங்கள் அப்படி இல்லை. சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? போதிக்க வேண்டும். போதக வரத்தை தேவன் கொடுத்து விட்டார், போதிக்காம இல்ல இதுல வந்து நான் போதிக்க தேவையில்லை அப்படின்னு நீங்க இருக்க முடியாது. சமயம் வாய்க்குதோ வாய்க்கலையோ உங்களால் என்ன செய்ய முடியும்? போதிக்க முடியும். ஆனால் அற்புதம் அடையாளங்களை குறித்து அப்படியே சொல்லல. சமயம் வாய்க்குதோ வாய்க்கலையோ எங்க போனாலும் என்ன பண்ணு, அற்புதம் அடையாளம் செய் என்று அவர் சொல்லவில்லை. பல இடங்களிலே அற்புதம் அடையாளங்களை அப்போஸ்தலர்கள் நிகழ்த்தினார்கள், நிகழ்த்தாமலும் இருந்தார்கள். அவங்க நினைச்ச நேரத்துல எல்லாம் நடக்கல. சோ இந்த வரங்களை இரண்டாய் நாம் பிரித்து கொள்ள வேண்டும். அற்புத அடையாள வரங்கள், போதக வரங்கள். அது என்ன போதக வரங்கள்? அதுல பாத்தீங்கன்னா பாஸ்டரிங் மினிஸ்ட்ரி, ஒரு மேய்ப்பனுடைய வரம் இருக்கிறது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டீச்சிங் மினிஸ்ட்ரி. ஒரு மேய்ப்பன் என்று வரும் பொழுது அந்த மேய்ப்பனும் போதகனாகவே இருக்கிறார். சபையை நடத்துவதற்கு தேவையான அந்த சபையை நடத்தக்கூடிய தாளந்தையும் அவர் என்ன செய்திருக்கிறார்? பெற்றிருக்கிறார். போதகர்கள் அவர்கள் சபையை நடத்த மாட்டாங்க, ஆனா என்ன செய்வாங்க? They will teach, அவ்வளவுதான். டீச் பண்ணுவாங்க, வேதத்தை கிரமமாய் கற்றுக் கொடுப்பார்கள். சரியா? சுவிசேஷக வரம், அவர்கள் கிறிஸ்துவை பற்றினதான நற்செய்தியை நல்ல நேர்த்தியாக அநேகருக்கு புரியும் வண்ணம் போதிக்கக்கூடிய தாளந்தை பெற்றிருப்பார்கள். அவர்கள் சபை நடத்துவதில்லை. சபை யார் நடத்த வேண்டும்? மேய்ப்பர்கள், பாஸ்டர்ஸ். அவங்க தான் சபையை நடத்த வேண்டும். அந்த சபையிலே சுவிசேஷகர்கள், போதகர்கள் இவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். சரிங்களா? அதுல நாம எப்படி நம்மளுடைய அழைப்பை நான் தெரிந்து கொள்ளுவது? எனக்கு ஒருவேளை இயற்கையாகவே போதிக்கக்கூடிய தாளந்து இருக்கலாம், சரியா? பேசக்கூடிய தாளந்த போதிக்கக்கூடிய தாளந்தா நாம நினைச்சிடக்கூடாது. இப்ப நான் பேசுறேன், இப்ப நான் பேசி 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 நல்லா பழகிட்டனால திடீர்னு எங்க கொண்டு போய் நிப்பாட்டி விட்டாலும் பேசிடுவேன். கர்த்தரால பேசுறேன்னா நானா பேசுறேன்னா உங்களால கண்டே பிடிக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நான் நிறைய செய்திகளை பேசினதுனால நான் தேவனால் நடத்தப்படுகிறேன்னா நானே பேசுகிறேனாங்கிறத யாராலையுமே என்ன செய்ய முடியாது, கண்டுபிடிக்க முடியாது. அப்ப என்ன இதுல இருக்குன்னா, என்னுடைய பேச்சாற்றல் நான் தேவனால் அழைக்கப்பட்டிருக்கிறேன் என்று என்ன கிடையாது, அர்த்தம் இல்லை. இந்த வேதத்தை எடுத்துக்கொண்டால் பட்டிமன்றத்தில் இருக்கிற ஆ ராசா அதை வச்சுக்கிட்டு பயங்கரமா பேசுவார். சாலமன் பாப்பையா கூட என்ன செய்யலாம், பேசலாம். நம்மை விட ரொம்ப நேர்த்தியான வார்த்தைகளை கொண்டு எதுகை மோனையோடு கருத்தாளம் மிக்க வார்த்தைகளை வச்சு அவங்களால் பேச முடியும். கர்த்தரால் ஏவப்பட்டு பேசுகிறார்களா அப்படின்னு கேட்டா இல்லை. அப்ப பேச்சாற்றல் ஒருபோதும் நான் ஊழியத்திற்கு அழைக்கப்பட்டிருக்கிறேன் என்பதற்கான அர்த்தம் அல்ல. அப்ப ஃபர்ஸ்ட் ஊழியத்திற்கு அழைப்பு இருக்கிறத எங்க தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு வரக்கூடிய பாரம், அதுதான் ஃபர்ஸ்ட் அறிகுறியாக இருக்கிறது. பாரம் இல்லாத ஊழியம், பாரம் இல்லாத ஒரு அழைப்பு, அங்கு தேவன் உங்களை அழைக்கவில்லை. அதை நாம் தெரிந்திருக்க வேண்டும். பாருங்களேன், அந்த வசனம் எப்படி இருக்குன்னு பாருங்க. மூன்றாவது வசனத்தினுடைய கடைசி பகுதி, அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டதுமாய் கிடக்கிறது என்றார்கள். நாலாவது வசனம் வாசிங்க.
இந்த வார்த்தைகளை கேட்டபோது நான் உட்கார்ந்து அழுது சில நாளாய் துக்கித்து உபவாசித்து மன்றாடி பரலோகத்தின் தேவனை நோக்கி.
ஆ, நல்லா கவனிங்க. இந்த வார்த்தைகளை நான் கேட்டபோது உட்கார்ந்து அழுதேன் என்று சொல்லுகிறார். ஆனால் இவர் நன்றாக இருக்கக்கூடியவர், இவருடைய வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அதிகப்படியான சம்பளத்தை வாங்கக்கூடியவர். ராஜாவுக்கு பானபாத்திரக்காரன்னா எந்த அளவுக்கு அவர் நல்ல வசதி படைத்தவராக இருக்க முடியும். அரண்மனைக்கு அருகாமையிலேயே தன்னுடைய குடும்பத்தை வைத்திருப்பார். அப்பதான் எப்பயுமே வந்துட்டு போக முடியும். அல்லது அரண்மனைக்குள்ளேயே மிகப்பெரிய அறையை கூட ராஜா கொடுத்திருக்கலாம். அந்த அளவுக்கு பண வசதி, எல்லா சுகபோகமான வாழ்க்கை, இவர் லைஃப் செட்டில் ஆயிருக்கு. இரண்டாவது, அங்கு அலங்கம் இடிபட்டு கிடக்கிறதற்கு இவருக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. பாபிலோனுடைய அந்த படையெடுப்பின் சமயத்துல நெகேமியா உயிரோட இருந்திருக்க மாட்டார். அவருக்கும் இதற்கு எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனா எப்படி இவருக்கு அழுகை வருகிறது? எப்படி இவருக்கு வந்து இந்த அலங்கனுடைய தேவனை நோக்கி ஜெபிக்க தோன்றுகிறது? இதை நாம போதனையால் உருவாக்கி விட முடியாது. சில வேத வசனங்களை திரும்ப திரும்ப மனப்பாடம் பண்ணி சொல்லுகிறதுனால உங்களுக்கு அந்த பாரம் வந்து விடாது. நீங்கள் தேவனையும் தேவனுடைய காரியங்களையும் அதிகமாய் ஆழமாய் சிந்திக்கும் போது, அவரோடு இடைப்படும் பொழுது, ஜெபத்துல தரித்திருக்கும் பொழுது, இந்த சிந்தனை அதிகமாக அதிகமாகத்தான் இந்த உணர்வுக்குள்ளாகவே நாம் நடத்தப்படுவோம். சும்மா வெறுமனே அப்படியே நான் பைபிளை வாசிச்சுட்டேன், ரெண்டு பிரேயர் பண்ணிட்டேன்னு சொன்னா இந்த உணர்வுகள் எனக்குள் வராது. இவர் எப்பொழுதுமே தேவனை பற்றி சிந்திக்கிறவர், இஸ்ரவேலரை பற்றி சிந்திக்கிறவர், பிரமாணங்களை குறித்து சிந்திக்கிற ஒரு நபர். அப்ப இவருக்கு எப்பயுமே கண்ணு அங்கதான் இருக்கு. ஆகவேதான் நாம மத்தேயுல வாசிக்கிறோம், உங்களுடைய பொக்கிஷம் எங்க இருக்கோ உங்க கண்ணு என்ன பண்ணும், அங்கேயே தான் இருக்கும். எதை பற்றி நீங்கள் அதிகமாய் பாரப்படுகிறீர்களோ, எதை குறித்து சிந்திக்கிறீங்களோ அதுதான். சோ தயவு செய்து ஒரு விஷயத்தை பாரம் இல்லாமல் செய்யாதீங்க. சில பேர் சுவிசேஷம் அறிவிக்க ரொம்ப வந்து தீவிரித்து ஓடுவார்கள். ஏன் அறிவிக்கிறீங்கன்னா பைபிள்ல போட்டிருக்கும்பாங்க, பைபிள்ல சுவிசேஷம் அறிவிக்கணும்னு போட்டிருக்கு. அப்ப இது ஒரு லீகலிஸ்டிக் ஆட்டிடியூடா போயிரும். ஒரு மதவாதத்தின் அடிப்படையில நாம செயல்பட வாய்ப்பு இருக்கிறது. சுவிசேஷம் அறிவிக்க பாரம் இருக்கா? பாரம் இருக்கோ இல்லையோ, நான் அறிவித்து ஆக வேண்டும் என்ற எண்ணம் இருப்பது நல்லதுதான், நான் அதை குறை சொல்லலை. ஆனால் அது என்றைக்குமே முழுமையான ஒரு அழைப்பாக, ஒரு வேலையாக மாறிவிடாது. இஸ்லாமியர்களும் அவர்களுடைய வேதத்தை போதிக்க என்ன செஞ்சிட்டு இருக்கிறாங்க? ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் யூதர்கள், பரிசேயர்கள், வேத பாரகர்கள், அவங்கள பத்தி இயேசு கிறிஸ்து சொன்னார், உங்களை ஒரு மார்க்க உங்கள் மார்க்கத்தானாய் ஒருத்தனை மாத்த நீங்க என்ன பண்றீங்க? கடல் எல்லாம் சுத்தி திரிஞ்சுக்கிட்டு சமுத்திரம் எல்லாம் சுத்தி திரியிறீங்கன்னு சொன்னார். இப்ப நமக்கு ஒரு கேள்வி எழும்புகிறது, அவங்களுக்கு அந்த உணர்வை யார் கொடுத்தா? தேவன் தான் கொடுத்திருப்பாரோ? அவர்கள் மதத்தை பரப்புரை செய்யக்கூடிய ஊழியத்தை எல்லா இடத்துலையும் செய்யறாங்க, இந்தியாவில செய்யறாங்க, தமிழ்நாட்டுல எல்லாம் செய்யறாங்க. யார் அதை ஏவினது? யார் அதை கொடுத்தா? யார் அதை செய்ய சொன்னா? எப்படி அவங்களுக்கு அது தோணுச்சு? ஏன்னா அவங்க குரான்ல ஒண்ணு போட்டிருக்கு, அதை வாசிக்கிறாங்க, நான் அதற்கு என்ன செய்யணும், கீழ்ப்படியணுங்கிறத அந்த ஒரு விஷயம் மட்டுமே அதுக்கு போதும், நான் போய் செய்யறேன், ஏன்னா போட்டிருக்குப்பா நான் செய்யறேன், அதை செய்து கொண்டிருக்கிறார்கள், அவ்வளவுதான். சோ எழுத்தின்படி வாசித்துட்டு போயிட்டு நீங்கள் நான் என்ன செய்ய முடியும்? அந்த மாதிரி செய்ய முடியும். என் மனசாட்சியை நாங்க என்ன பண்ணிக்குவேன்னா கொஞ்சம் திருப்திப்படுத்திக்குவேன், பரவாயில்ல இன்னைக்கு ஒரு ஆளுக்கு சுவிசேஷம் சொல்லிட்டேன், சரி பரவாயில்லை, அதையும் செய்யாத கூட்டமும் இருக்கிறார்கள், நான் அவர்களை பற்றி சொல்லல. பாரம், மெய்யான பாரம் உங்களுடைய இருதயத்துல எதை நோக்கி இருக்கிறதோ அதிலே தேவன் உங்களை நடத்துகிறார்னு தெரிஞ்சுக்கணும். சரியா? மெய்யான பாரம் எதை பற்றி உங்களுக்கு அதிகமாய் வருத்தம் இருக்கிறது? கிறிஸ்துவின் சபையை குறித்ததான கவலைகள் நாள்தோறும் உங்களை எதை குறித்து நெருக்கி ஏவுகிறது? ஒரு சிலருக்கு ஜனங்கள் நரகத்துல அவங்க போய்விடக் கூடாது என்கிற ஒரே காரணத்திற்காக அவங்க அதிகமான அதன் மேல ஒரு பாரத்தோடு இருப்பாங்க. எப்பயுமே சுவிசேஷம் அறிவிக்கக்கூடியவர்களா இருப்பார்கள். எங்களுக்கு கொடுக்கப்பட்ட பாரம், கிறிஸ்தவர்களை அநேகர் வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்களே, இது எங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகப்படியான பாரமா இருக்கிறது. எங்களுடைய செய்தியினுடைய சாராம்சம்லாம் எடுத்துட்டு பாத்தீங்கன்னா, மூட நம்பிக்கை, விழிப்புணர்வை உண்டு பண்ணுதல், கள்ள போதகம், கள்ள தீர்க்கதரிசிகள், இதை பற்றினதான விஷயங்கள் அதிகமாய் நீங்க பார்க்க முடியும். ஏன்னா எதை குறித்து அதிகமான காலகட்டத்திலே பாரத்தை தேவன் கொடுக்கிறாரோ அதன் அடிப்படையில நாம் செயல்படக்கூடியவர்களா இருக்கிறோம். இந்த காலகட்டத்துல கிறிஸ்துவை அறியாதவர்களை விட கிறிஸ்துவை நம்பி மோசம் போகிறவர்கள், அதாவது கிறிஸ்துவ என்று நம்பிக்கொண்டு தவறான கிறிஸ்துவை, தவறான இயேசுவை இவர்கள் பின்பற்றி போகிறவர்கள் அதிகம். இதுதான் இன்றைக்கு மிகப்பெரிய ஆபத்தா இருக்கிறது. அப்ப உங்களுக்கு இன்றைக்கு கொடுக்கப்படுகிற பாரம், அதை வைத்து உங்களுடைய அழைப்பை தீர்மானித்துக் கொள்ளுங்கள்.